அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான காணொளி, இது ஒரு விழிப்புணர்வான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பார்ப்பதனூடாக நிச்சயமாக நீங்களும் பயன்பெறுவீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. sk vlog YouTube சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் ஒரு சின்ன பார்க்கிங் பிரச்சனை போயிருக்கும். அந்த சின்ன பார்க்கிங் பிரச்சனை ப்ரோவை மனதளவில் பெருசாக பாதிக்கப்பட்டிருந்தார். நிச்சயமாக ப்ரோவுடைய மனசு தான் இப்போ உங்கள் கூட பேச போதும். என்ன பேசுதுன்றதை இப்போ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கசப்பான அனுபவம். இது ஒரு சிறிய தவறு, ஆனால் அது என் மனதுக்குள் ஏற்படுத்திய காயம் பெரியது. இந்த வீடியோவின் நோக்கம் யாரையும் குற்றம் சொல்வதல்ல, மாறாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே. ஒருமுறை நான் ஒரு புதிய இடத்துக்கு பயணித்திருந்தேன். மனதில் ஏதோ ஒரு பதட்டம், காரணம் தெரியவில்லை. அவசரமாக ஒரு கடைக்கு செல்ல வேண்டியிருந்தது. நான் என் காரை நிறுத்திய இடம் ஒரு வீட்டின் பிரதான கேட் என்று எனக்கு தெரியாது. கேட் மூடப்பட்டிருந்ததால் சீக்கிரமாக வந்துவிடலாம் என்று நினைத்து அங்கே நிறுத்திவிட்டு சென்றிருந்தேன். கடையிலிருந்து திரும்பி வந்த போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டின் உரிமையாளர், ஏன் இங்கே நிறுத்தினீர்கள்? இது என் வீடு, நான் அவசரமாக வெளியே போக வேண்டும் என்று சற்று கோபமாக பேசினார். நான் என் தவறை ஒப்புக்கொண்டேன். நிச்சயமாக இது என் தவறுதான், அவசரத்தில் செய்துவிட்டேன், சில காரணங்களால் தாமதமாகிவிட்டது என்று விளக்கினேன். அப்போது அந்த வீட்டின் அக்கா வெளியே வந்து, உங்களுக்கு அறிவில்லையா என்று கேட்டார். அந்த வார்த்தை என் மனதை மிகவும் பாதித்தது. என் தவறை நான் ஒப்புக்கொண்ட பிறகும் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டது எனக்குள் ஒரு பெரிய வலியை ஏற்படுத்தியது. நான் சாதாரணமாக சற்று குறைவுதான் என்று பதிலளித்தேன். அதற்கு அவர், பார்த்தாலே தெரிகிறது உங்களுக்கு அறிவு இல்லை என்று மீண்டும் கூறினார். அந்த வார்த்தைகள் என் மனதை இன்னும் ஆழமாக புண்படுத்தின. ஒரு சிறிய தவறுக்காக மனிதர்கள் ஏன் இப்படிப்பட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள்? அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துவதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கிறது என்று எனக்கு தெரியல. நான் தவறு செய்ததை ஒப்புக்கொள்கிறேன். அந்த அக்கா தன் குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் செல்ல தாமதமாகிவிட்டதாக கூறினார். அது என் தவறுதான், நான் தெரியாமல் செய்துவிட்டேன். அதற்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டேன். ஆனாலும் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் என் மனதை மிகவும் நோகடித்து விட்டன. இந்த சம்பவத்தின் மூலம் நான் கற்ற பாடம் என்னவென்றால், நாம் அனைவரும் மனிதர்கள், தவறுகள் செய்வது சகஜம். ஒரு சிறிய தவறுக்காக ஒருவரை அறிவில்லையா என்று கேட்டு அவமானப்படுத்துவது முற்றிலும் தவறு. வார்த்தைகளுக்கு ஒரு கூர்மையான கத்திக்கு இருக்கும் சக்தியை விடவும் அதிக சக்தி உண்டு. ஒருமுறை புறப்பட்ட வார்த்தைகள் திரும்ப வராது. அவை ஏற்படுத்தும் காயங்கள் குணமடைய நீண்ட காலமாகும். சில சமயம் குணமடையாமலும் போகலாம். ஒருவர் தவறு செய்தால் அதை அமைதியாகவும் அன்பாகவும் சுட்டி காட்டலாம். அவர்களுக்கு புரியும்படி விளக்கலாம்.
இங்கே நிறுத்த வேண்டாம், இது எங்கள் வழி என்று கூறியிருந்தால் நான் உடனடியாக என் காரை நகர்த்திருப்பேன். அறிவில்லையா என்ற வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். நம் ஒருவருக்கொருவர் அன்புடனும் மரியாதையுடனும் பேச வேண்டும். கோபத்தை வெளிப்படுத்த பல வழிகள் உள்ளன. ஆனால் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தாத வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவர்களின் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் நானும் நீங்களும் ஒரு பாடத்தை கற்றிருப்போம் என்று நம்புகிறேன். அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம், அன்புடன் பேசுவோம், ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குவோம். இந்த சம்பவம் என் வாழ்வில் ஒரு கசப்பான அனுபவமாக இருந்தாலும் இது எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்களும் ஒரு நல்ல படிப்பினையை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நிச்சயமாக நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.